தப்பான வார்த்தைகள்லாம் பேசக்கூடாது. அப்படி பேசியிருந்தா என்னை மன்னிங்க ஏசப்பா. ரொம்ப முக்கியமான தருணம், தயவு செய்து சொல்றேன், முக்கியமான தருணம். ஆமென். வாய்களை திறந்து பிள்ளைங்க கண்ணை மூடுங்க பார்க்கலாம். உங்க அப்பா அம்மாவை நீங்க எதிர்த்து பேசியிருப்பீங்க, இல்ல வேற எதுவும் இருக்கலாம், கெட்ட வார்த்தைகள் பேசியிருக்கலாம், இல்ல வேற எது காரியங்கள்லாம் இருந்திருக்கலாம். ஆனா அது எல்லாவற்றிலும் இந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்வார். எங்களை மன்னிங்க ஆண்டவரே சொல்ல, ஏசப்பா என்னை மன்னிங்க ஏசப்பா, நான் தப்பா பேசியிருந்தா மன்னிங்க, கெட்ட வார்த்தைகள் நான் பேசியிருந்தா என்னை மன்னிங்க. ரொம்ப முக்கியம். நல்ல பிள்ளைங்க இவ்வளவு நாள் நம்ம என்ஜாய் பண்ணோம். இந்த தருணம் ரொம்ப முக்கியம். உங்க அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்களை படிக்க வைக்கிறாங்க, உங்களுக்கு எல்லா காரியம் செய்யறாங்க. உங்க அப்பா அம்மாவுடைய கஷ்டப்படுதலை கொஞ்சம் பாருங்க. இது விளையாட்டு இல்ல, தயவு செய்து சொல்றேன். கண்ணை மூடி ஏசப்பா என்னை மன்னிங்க ஏசப்பா, இனி நான் நல்ல பிள்ளையா நடந்துக்குவேன், இனி நான் கரெக்டா இருப்பேன், எங்க அப்பா அம்மாவுக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்குவேன், எங்க டீச்சருக்கு நல்ல பிள்ளையா நடந்துக்குவேன், கெட்ட வார்த்தைகள் ஒண்ணும் நான் பேச மாட்டேன், நான் உண்மையா இருப்பேன். உம்முடைய கரத்துல நாங்க ஒப்பு கொடுக்கிறோம். எல்லாம் சொல்லுங்க, ஏசப்பா நான் உங்களை நேசிக்கிறேன்,
ஏசப்பா உங்களை நேசிக்கிறேன்.
உங்களை எங்களை ரொம்ப பிடிக்கும், என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க,
ஆசீர்வதிங்க.
நான் இனி எந்த தப்பு செய்ய மாட்டேன்,
எந்த தப்பும் செய்ய
தவறான எந்த வார்த்தையும் பேச மாட்டேன்,
தவறான எந்த வார்த்தையும் பேச மாட்டேன்.
தவறான மனுஷன் கூட பழக மாட்டேன்,
தவறான மனுஷன் கூட பழக மாட்டேன்.
நல்ல நண்பனை தேர்ந்தெடுப்பேன்,
நல்ல நண்பனை தேர்ந்தெடுப்பேன்.
கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டேன், உண்மையை தான் பேசுவேன்.
கெட்ட வார்த்தைகளை பேச மாட்டேன். உண்மையை தான் பேசுவேன்.
நான் உங்களை நேசிக்கிறேன் ஏசப்பா,
நான் உங்களை நேசிக்கிறேன்.
நீங்களும் என்னை நேசிக்கிறீங்கன்னு தெரியும்,
நீங்களும் எங்களை நேசிக்கிறேன்னு தெரியும்.
அதனால உங்களை ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
அதனால உங்களை ரொம்ப எங்களுக்கு
எங்க தப்பெல்லாம் மன்னிங்க,
எங்க தப்பெல்லாம் மன்னிங்க.
எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க, எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க, என் கூட பிறந்தவங்களை ஆசீர்வதிங்க.
எங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க. எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க. எங்க பிறந்தவங்களை ஆசீர்வதிங்க.
எல்லாருக்கும் நான் நல்லவனா இருக்கணும், நல்லவளா இருக்கணும், எனக்கு உதவி செய்யுங்க.
எல்லாருக்கும் நான் நல்லவனா நல்லவனா எங்களுக்கு உதவி செய்யுங்க.
இந்த நாட்கள்ல நான் கற்றுக்கொண்ட எல்லா காரியத்திலையும் நான் உண்மையா பயபக்தியோட இருக்க எனக்கு உதவி செய்யும்.
இந்த நாட்கள்ல நான் கற்றுக்கொண்ட எல்லா காரியத்திலும் நான் உண்மையா பயபக்தியோட இருக்க எனக்கு உதவி செய்யும்.
நீர் எங்களை ஆசீர்வதி, எங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுங்க,
ஆசீர்வதி.
நல்ல ஞானத்தை கொடுங்க. தவறானது எதுவும் பேசாம எல்லார் மத்தியிலும் இந்த மூணு நாளைக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சேஞ்சஸ் வரட்டும், ஒரு பெரிய மாற்றம் உண்டாகட்டும்னு சொல்றேன். இது அப்படி செய்யும். உடைய கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த மூன்று நாளும் உதவி செய்தீங்க. இந்த மூன்று நாளும் எங்களோடு கூட இருந்தீங்க. இந்த கீழே இந்த தெருவுல இந்த பிள்ளைகளுக்கு வந்து நடத்தும்படி நீ கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த பிள்ளைங்க என்ஜாயா இருக்கலாம், ஆனா